இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸ் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க.
பவித்ரா இயற்கை மற்றும் யோகா மருத்துவமனை இது முன்பு காந்திஜி இயற்கை மருத்துவ நிலையம் என்ற பெயரில் ஐ.ஓ.பி. காலனியில் 1986 முதல் இயங்கி வந்தது. தற்போது புதிய பெரிய கட்டிடம் கட்டப்பட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இங்கு நோயாளிகள் தங்கி மருத்துவம் செய்ய வசதிகள் உள்ளன. சுமார் 30 பேர் வரை தங்கலாம். அறைகளுடன் இணைந்த ஒவ்வொரு கழிப்பறையிலும் இரண்டு வகை டாய்லெட்டுகளும் உண்டு. யோகா ஹால், டைனிங் ஹால், மொட்டை மாடியில் குளியல் வசதிகள் ஆகியன உண்டு. பொதுவாக அதிக அளவில் பழங்களும் சமைத்த காய்கள் கீரைகளும் குறைந்த அளவு சாப்பாடும் நோய்களுக்கு ஏற்ப நபர்களுக்கு ஏற்ப தரப்படும் ஜூஸ்கள், சுக்கு மல்லி காப்பி ஆகிய பானங்கள் உண்டு. எப்போதும் தொலைபேசியில் பேசி மருத்துவருடன் தொடர்பு கொண்டு உறுதி செய்து பின்பு வருவது நல்லது. மருத்துவரை சந்திப்பதற்கான நேரம் காலை முற்பகல் மட்டுமே. காலை 7001100. மாலையில் மருத்துவர் சந்திப்பு பொதுவாக இல்லை. செவ்வாய் விடுமுறை. நோய்களை பொறுத்து சிகிச்சை நாட்கள் முடிவு செய்யப்படும். அதற்கேற்ப கட்டணங்கள் ஆகும். பெரும்பாலானவர்களுக்கு குடும்ப உறுப்பினர் ஒருவர் உதவியாளராக துணைக்கு இருப்பது அவசியம். முன்பு செய்த மருத்துவ பரிசோதனை ரிப்போர்ட்டுகள், சில நாட்களுக்கு தேவையான மருந்துகள் ஆகியன கைவசம் கொண்டு வர வேண்டும். கோவை நகரிலிருந்து சுமார் 10 கிமீ தொலைவில் மருதமலை சாலையில் மருத்துவமனை உள்ளது. மருதமலைக்கு 1 கிமீ முன்னதாக இந்த இடம் உள்ளது. ஐ.ஓ.பி. காலனி பஸ் ஸ்டாப் அருகிலேயே உள்ளதால் சிரமமின்றி வந்து சேரலாம். முக்கிய விவரங்களை தொலைபேசி மூலம் தெரிந்து பின்பு வருவது மிக அவசியம். விபரக்குறிப்புகள் முதலான எங்கள் பிரசுரங்களை தபாலில் பெற்று படித்து பார்த்துவிட்டு வருவது மிக நல்லது. இதன் தேவைக்கும் போனில் பேசி முகவரி தெரிவிக்க வேண்டும். பழங்களைப் போல சுவையான செய்திகள். உலகின் மிக வயதான பெண். தினமலர் வார இதழ் செப் 14-2008 இல் வந்த செய்தியின் சாராம்சம். உலகின் மிக வயதுள்ள பெண் மரியம் அமாஷ், வயது 120. இதற்கான பிறப்புச் சான்றிதழ் உள்ளது. இவர் பிறந்த 1888 இல் இஸ்ரேல் மன்னன் ஒட்டோமன் கையெழுத்திட்ட பிறப்புச் சான்றிதழ் இவரிடம் மட்டுமே உள்ளது. இவருக்கு 10 பிள்ளைகள், 120 பேரன் பேத்திகள், 250 கொள்ளு பேரன் பேத்திகள், 30 எள்ளு பேரன் பேத்திகள் என பலரும் கணக்கில் உள்ளனர்.
இதில் பலர் வயதாகி இறந்துவிட்டனர். இவர் கண்ணடி கூட போடாமல் படித்தும் விரும்பியதை சாப்பிட்டும் திடமான ஆரோக்கியத்துடன் இருக்கிறார். முஸ்லீம்கள் புனிதமாக கருதும் மெக்காவுக்கு 5 முறை சென்று வந்துவிட்டார். கடைசியாக 112 வயதிருந்தபோது சென்று வந்தார். இவர் சொல்கிறார், நான் இன்னும் நகரத்தையே பார்த்ததில்லை. கிராமத்தில்தான் என் நடமாட்டம் எல்லாம். ஆரம்பத்தில் அசைவம் சாப்பிட்டதோடு சரி, பல ஆண்டாக காய்கறி உணவுகளைத்தான் சாப்பிடுகிறேன். நல்லா சாப்பிடுவேன். எந்த பானத்தையும் குடிப்பேன். பச்சை தண்ணீரில்தான் குடிப்பேன். எல்லாவற்றுக்கும் மேலாக என் இளமையின் ரகசியம் இயற்கை உணவுகளில், குறிப்பாக பச்சை காய்கறிகளில்தான் உள்ளது என்கிறார். அடுத்த 10 ஆண்டில் நம் இளைய தலைமுறையினர் இயற்கை உணவையே பின்பற்றுவர் என்பது நிச்சயம். இதுபோல பத்திரிகைகளில் பல செய்திகள் அவ்வப்போது வந்து கொண்டிருக்கின்றன. இவைகளை கவனித்து ஆய்வு செய்தால் இயற்கை உணவு, பழ உணவு ஆகியவற்றின் மகிமை தெரிய வரும். இது போன்ற நல்ல செய்தி துணுக்குகள் இருந்தால் வாசல அன்பர்கள் அனுப்பி வைக்கலாம். அச்சிட்டால் பலருக்கும் உதவும். நான் சாப்பிடுவதில்லை. தினமணி 1107111997. செய்தி பேட்டியளித்தவர் நடிகர் பிரபுதேவா. கேள்வி: நடனம் ஆடுவதற்கு உணவில் ஏதும் பிரத்யேக கவனம் செலுத்துகிறீர்களா? பதில்: அதெல்லாம் ஒன்றுமில்லை. சைவ உணவுதான் சாப்பிடுகிறேன். 2 மாதங்களாக சாப்பாடு சாப்பிடுவதையே நிறுத்திவிட்டேன். பாதி வேக வைத்த காய்கறிகளும் பழங்களும் தான் என் இப்போதைய உணவு. சாப்பாட்டை தொடுவதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த இயற்கை உணவு என் உடலுக்கு ஏற்றுக்கொண்டு விட்டதால் சாப்பாட்டை என் உடல் ஏற்றுக்கொள்ள விரும்புவதில்லை. கேள்வி: ஏன் இந்த விபரீத முயற்சி? ஏற்கனவே 4 கிலோ எலும்பும் 1 கிலோ சதையும் கொண்ட உடல் என்று உங்களை பற்றி வசனம் எழுதுகிறார்கள். இதில் சாப்பாட்டையும் நிறுத்தினால்? பதில்: இல்லையே, இப்போது கொஞ்சம் சதைப்பிடிப்பாகத்தானே இருக்கிறேன். மின்சார கனவு படத்தில் பார்த்தாலே தெரியுமே. சாப்பாட்டில் இருக்கும் ருசியை மாற்றத்தான் இந்த முயற்சி. அத்துடன் இனிப்பு கார வகைகளும் அறவே தொடுவதில்லை. சாப்பாடு சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதெல்லாம் சாப்பிட்டதும் சிறிது ஓய்வு தேவைப்படும். இயற்கை உணவிற்கு மாறியதிலிருந்து வயிறு என்று ஒன்று இருப்பதாகவே தெரியவில்லை. எப்போதும் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன். ஒரு நடிகையின் அம்மா படிப்படிப்பு நாட்களில் அடிக்கடி ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் என கேட்டு பந்தா பண்ணுகிறார். தினம் 10 முறை ஜூஸ் குடிக்கிறாராம். செய்தி. பழ ஜூஸ்களின் மகிமை அந்த அம்மாவுக்கு தெரிகிறது. நாமும் தெரிந்து கொண்டால் சரி. நடிகைகளின் அழகுக்கும் சுறுசுறுப்புக்கும் இளமைக்கும் உணவு முறைகளே காரணம்.
குத்துச்சண்டை வீரருக்கு இயற்கை வைத்தியம். உலக புகழ் குத்துச்சண்டை வீரர் முகமது அலி ஒரு குத்துக்கு 1 கோடி என சம்பாதித்தவர். அவருக்கு சமீபத்தில் சில ஆண்டுகளாக பார்க்கின்சன்ஸ் வியாதி என்ற உடல் நடுங்கி ஆட்டம் கொடுக்கும் வியாதி வந்து கஷ்டப்படுகிறார். எல்லா நேரமும் எல்லா உறுப்புகளும் ஆடிக்கொண்டே இருக்கும். இவருக்கு 21 நாட்கள் பழச்சாறுகள் மட்டும் கொடுத்து உபவாச விரதம் வைக்கப்பட்டது. இதனால் வியாதியின் அளவு பாதியாக குறைந்தது. தினசரி சாப்பிட்டு வந்த மருந்து மாத்திரைகளின் அளவும் பாதியாக குறைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபலமானவர்கள் இயற்கை வைத்தியம் செய்து கொண்டால் செய்தியாக வருகிறது. இயற்கை மருத்துவத்தில் பழ உணவு மட்டும் சாப்பிட்டு உலகமெங்கும் ஆயிரக்கணக்கானோர் நலமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவை செய்தியாக வருவது இல்லை. ஆகவே இதனை உய்த்து உணர வேண்டும். பழ உணவு இல்லாமல் எதிர்கால உலகம் நலமாக வாழ முடியாது.
கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.